ஸ்டாலின் ஐயாவுக்கு தன்னால இருநூறு எம்எல்ஏக்களை கொண்டு வர முடியுங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அது வந்து நல்லதுக்கு இல்லைங்கிறத வந்து தமிழகத்துக்கு புரிய வைக்கணும். எல்லாமே திமுக எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நடக்குங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல. ரொம்ப ஆபத்தை நோக்கி நம்ம போறோம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யறவங்களை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்குங்கிறது தான் நீங்க பாக்குறீங்க. வந்தே பாரத் தொடங்குறதுக்கு தான் மோடி ஐயா இங்க வராரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்ததுன்னா அவர் வந்து அதை திரும்ப திரும்ப பண்றதுக்கான காரணம் இருக்கு. தேசிய தலைமையை இப்ப வந்து அண்ணாமலை ஐயா கிட்ட கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இல்ல. திமுகவுடைய இந்த நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது வந்து தேசத்துக்கு நல்லது கொடுக்கிற மாதிரி தெரியல. சதாப்தி அப்படிங்கிறது வந்து ஒரு மிடில் கிளாஸ்க்கான ட்ரெயின். மத்த ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து லோயர் மிடில் கிளாஸ் இவங்களுக்கான ட்ரெயின். ஆனா வந்தே பாரத்தோடைய நோக்கமே பிளைட்ல போகிறவங்களுக்கு அந்த அவசியம் இல்லாமல், அந்த அளவுக்கு பத்தாயிரம் எட்டாயிரம் ஆறாயிரம்ங்கிற மாதிரியான ரேட்ஸ் இல்லாம சாதாரணமா நம்ம ட்ரெயின்லயே போய் இறங்கிட முடியும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நிறைய விஷயங்களை செய்யணும். சட்டசபையில வந்து நூறு பேருக்கு மேல கொண்டு வரணும். அண்ணாமலைக்கு நிறைய இங்க வேலை இருக்கு. அவர் அனுப்பிட்டா போறோம், அவர் இங்க இல்லாம இருந்தா போறோங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை இங்க இருக்கிறவங்க எல்லாம் கிரியேட் பண்ணி சூனியம் வைக்காத குறையா, கையில கயிறு கட்டிக்காத குறையா எல்லா வேலையும் செய்யறாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இங்க பிஜேபியை வளர்க்கணுங்கிறது தான் அண்ணாமலையோடைய மெயின் டாஸ்கா கொடுக்கப்படுறது. அதிமுக பிஜேபி கூட்டணின்னு ஒண்ணு இருக்கும். அதுல இருபத்தைந்து சீட்டை அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க, பதினைந்து சீட்டை இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்ப வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு டூ is to one அப்படின்னு வந்துட்டா யாருக்கும் ஒன்னும் கேள்வியே கிடையாது. இப்ப டூ is to one வாங்குற அளவுக்கு திமுக கிட்ட பலம் இருக்குன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கூர்ந்து கவனிச்சவங்களே சொல்ல மாட்டாங்க. அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் பிஜேபியை தாண்டித்தான் ஆட்சி அமைக்க முடியும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் டி டி எஸ் ரவிச்சந்திரன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அஜித் தோவல் அவர்கள். இவர்கள் வந்து மீண்டும் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க? இவர் சாதித்த சாதனைகள்லாம் என்ன ஜி?
இல்ல இல்ல இவ இவரை வந்து அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தன்னிடம் கரெக்டாக இருக்கு, தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்யறவங்களை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்குங்கிறது தான் நீங்க பாக்குறீங்க. அதற்கு இருக்கக்கூடிய சட்டம் வந்து இரண்டு முறைக்கு மேல ஒருத்தர் தலைவரா இருக்க முடியாது, இத்தனை ஆண்டுகளுக்கு மேலன்ற மாதிரி ஒரு வழிமுறை இருக்கு. அதை வந்து அமித்ஷா விஷயத்துல அடுத்தடுத்து வராதுன்னு சொன்னாங்க. ஆனா அமித்ஷா விஷயத்துல அடுத்தடுத்து நடந்தது. இப்போ நட்டா விஷயத்துல அப்படி நடக்கல. சோ அது வந்து தனக்கு இயல்பாக இருக்கக்கூடியதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கக்கூடிய விஷயமா தான் நான் பாக்குறேன். கோவல் பொறுத்த வரைக்கும் அவருக்குன்னு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. வெளியூர் நீங்க ஒரு சாதாரண விஷயம், அந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் அல்லது மறை கண்டவன் இவங்க எல்லாரும் சொன்ன அந்த பெட்ரோல் பம்ப் தூக்கி போட்ட அந்த விஷயத்துக்கு கூட அவர் உடனே அங்கிருந்து இங்க வந்து அது என்னன்னு பார்த்துட்டு எங்க சிஸ்டம் ஃபெயிலியர் இருக்குன்னு பாக்குறாருன்னு சொன்னா, ஒரு சாதாரண விஷயத்திலிருந்து ஆஹ் பெரிய விஷயம் வரைக்கும் தெளிவா தன்னை ஈடுபடுத்திக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்தே பாரத் தொடங்குறதுக்கு தான் மோடி ஐயா இங்க வராரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்ததுன்னா அவர் வந்து அதை திரும்ப திரும்ப பண்றதுக்கான காரணம் இருக்கு. இது என்ன வந்தே பாரத் ட்ரெயினை எதுக்கு தொடங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. சதாப்தி அப்படிங்கிறது வந்து ஒரு மிடில் கிளாஸ் கன ட்ரெயின். மற்ற ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து லோயர் மிடில் கிளாஸ் அண்ட் இவங்களுக்கான ட்ரெயின். அதுல அஃப்கோர்ஸ் ஏசி கோச்சுங்கிறது பணக்காரங்களா இருக்கு. ஆனா வந்தே பாரத்தோடைய நோக்கமே ஃபிளைட்ல போகிறவங்களுக்கு அந்த அவசியம் இல்லாமல், அந்த அளவுக்கு பத்தாயிரம் எட்டாயிரம் ஆறாயிரம்ங்கிற மாதிரியான ரேட்ஸ் இல்லாம சாதாரணமா நம்ம ட்ரெயின்லயே போய் இறங்கிட முடியும். பல இடங்கள்ல ரயில்வே ஸ்டேஷன் ஊருக்குள்ள இருக்கும், ஏர்போர்ட் வெளியில இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய செலவை குறைக்கிறதுக்கு அந்த சௌரியங்களை அந்த ஃபைபர் உள்ள ஒரு வந்தே பாரத்தை கொடுக்குறாரு. அதை வந்து அவர் எம்பசைஸ் பண்றாரு. அதை தொடர்ந்து அவர் தொடங்க வர்றாரு. அதனுடைய நோக்கம் தெள்ள தெளிவா இருக்கு. அதாவது பிளைட்ல போறவங்களுக்குன்றது வந்தே பாரத், சதாப்தி வந்து அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது மிடில் கிளாஸுக்கு, அண்ட் ட்ரெயின்ஸ் வந்து எல்லா இந்தியர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் போறாரு. ஸோ அதற்காகத்தான் அவர் வராருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் வேற எந்த மீட்டிங்கும் அதை வச்சு எல்லாம் பண்றது இல்லை. அவரை பாக்குறதுக்கு யார் வேணாலும் எங்க வேணாலும் வர வைக்க முடியுங்கிற சௌரியத்தோட தான் அவர் இருக்காரு. அது வேற விஷயம்.
அமித்ஷா விஷயத்துல நடந்தது, ஜே பி நட்டா விஷயத்துல அது நடக்கல, மீண்டும் அவர் தலைவரா வந்தார் அமித்ஷா அப்படின்ட்டு இருந்தீங்க. தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை வந்து மாற்றணும், அவரை வந்து அமைச்சரா போயிடுவாரு, அவர் இங்க தலைவரா இருக்க மாட்டாரு, அடுத்த தலைவர்கள் பட்டியலில் இவரெல்லாம் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் அப்ப அண்ணாமலையே வந்து இங்க தலைவராக இருப்ப தொடர்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா? பாஜக தேசிய தலைமையிட்ட அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, தேசிய தலைமையை இப்ப வந்து அண்ணாமலை ஐயா கிட்ட கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இல்லை. தேசிய தலைமையில தான் இந்த கட்டுப்பாடு, அதாவது இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த டேர்முங்கிறதெல்லாம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அது வந்து கண்டினியூஸா இருக்காங்க. அப்படித்தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து அவருக்கு வேலை இருக்கு. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நிறைய விஷயங்களை செய்யணும். சட்டசபையில வந்து நூறு பேருக்கு மேல கொண்டு வரணும். ஸ்டாலின் ஐயாவுக்கு தன்னால இருநூறு எம்எல்ஏக்களை கொண்டு வர முடியுங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அது வந்து நல்லதுக்கு இல்லைங்கிறத வந்து தமிழகத்துக்கு புரிய வைக்கணும். அண்ணாமலைக்கு நிறைய இங்க வேலை இருக்கு. அவருக்கு அனுப்பிட்டா போறோம், அவர் இங்க இல்லாம இருந்தா போறோங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை இங்க இருக்கிறவங்க எல்லாம் கிரியேட் பண்ணி சூனியம் வைக்காத குறையா, கையில கயிறு கட்டிக்காத குறையா எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து தென்னகத்துல அவர் இந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம தேர்தல் முடிந்த உடனே அவர் எத்தனை இடங்களுக்கு போனாரு, அங்க வந்து மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணாரு, அதுக்கு எவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பட் அதுக்காக இந்த ஸ்டேஜ்ல அவர் வந்து மேல கொண்டு போறதுக்கான சாத்தியங்கள் இல்லை. அது வந்து அவர் தகுதிக்காக நம்ம பேசல, அவருக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா இது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம். இந்த மாதிரி வந்து ஒரு பார்ட்டி திடீர்னு தான் தோக்க போறோம்னு தெரிஞ்சும் கூட்டணியை உடைக்கும், கூட்டணியை உடைச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்கும், எல்லாமே திமுக எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நடக்குங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ரொம்ப ஆபத்தை நோக்கி நம்ம போறோம். அதுவும் அது போதை கலாச்சாரமா இருக்கட்டும் அல்லது வேற சில விஷயங்களா இருக்கட்டும், நிறைய விதத்துல தமிழ்நாட்டுல திமுகவுடைய இந்த நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது வந்து தேசத்துக்கு நல்லது கொடுக்கிற மாதிரி தெரியல. நேர்மையாகவே திமுக அரசியல் செய்கிறது, நிறைய மாற்றங்களோட தான் சரி, நீ பழைய வரலாறுலாம் பேசாத அப்படின்னு நீங்க சொல்வீங்கன்னா கூட இப்ப இருக்கிற சூழ்நிலையில இங்க பிஜேபியை வளர்க்கணுங்கிறது தான் அண்ணாமலையோடைய மெயின் டாஸ்கா கொடுக்கப்படுறது. அதனால நீங்க அதை ஆஹ் அவர் மட்டுப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்க வேண்டியது இல்லை. அவருடைய எதிர்காலம் ரொம்ப செழிப்பா இருக்கு. அப்புறம் அவருக்கு நிறைய வயது இருக்கு.
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுகவோட கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, அது பாஜகவோட ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் பாஜகவிற்கு? அந்த தேர்தல் சாதகமாக அமையுமா? எப்படி ஜீவா?
இப்போ ஆஹ் நான் கிட்டத்தட்ட எட்டு மாசமா என்னுடைய விவாதங்கள்ல எல்லாம் ரெண்டு மாற்றம் இருக்கும்னு சொன்னேன். ஒண்ணு நடக்கல. அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணின்னு ஒண்ணு இருக்கும், அதுல இருபத்தைந்து சீட்டை அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க, பதினைந்து சீட்டை இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. உனக்கு விரோதி எனக்கு விரோதிங்கிற கதையெல்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். கூட்டணியா இருந்தாலும் அவங்க அவங்க தனித்துவத்தோட இருப்பாங்கன்னு சொன்னா அது நடக்கல. காரணம் கூட்டணியே முறிஞ்சிருச்சு, அது வேற விஷயம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் முறையாக ஒரு கூட்டணி ஆட்சியை தமிழகம் சந்திக்கும். இதுகாரும் அதை வந்து திமுகல இருந்த கருணாநிதி ஐயாவும் ஒத்துக்கிடல, ரெண்டாயிரத்தி ஆறுலயும் ஒத்துக்கிடல, ஜெயலலிதா அம்மாவும் சரி எம்ஜிஆர் ஐயாவும் சரி அவங்களுடைய வெற்றிகள் எல்லாமே அதுக்கான சாத்தியங்களே கொடுக்கல. அதனால இங்க வந்து தனி கட்சி ஆட்சிங்கிற மாதிரியே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க போவது இல்லை. அது காரணம் என்னன்னு நான் சொல்றேன். இப்ப வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு டூ is to one அப்படின்னு வந்துட்டா யாருக்கும் ஒன்றும் கேள்வியே கிடையாது. இப்ப டூ is to one வாங்குற அளவுக்கு ஆஹ் திமுக கிட்ட பலம் இருக்குன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கூர்ந்து கவனிச்சவங்களே சொல்ல மாட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது இடங்கள்ல வந்து அது பிஜேபிக்கும் திமுக எண்பத்தி எட்டு இடங்கள்ல அது பிஜேபிக்கும் திமுகவுக்குமான ஃபைட்டா தான் இருந்தது அந்த ஒன் அண்ட் டூ அப்படிங்கிற அடிப்படையில். இன்னும் ரெண்டு வருஷம் இன்னும் நிறைய வாய்ப்புகள், இன்னும் சில பேர் அமைச்சர்கள் நீதிமன்றத்தை சந்திக்கிறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தொண்ணூறு சீட் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுல ஃபைட் பிட்வீன் பிஜேபி அண்ட் டிஎம்கேன்னு இருக்கும். அப்ப நூத்தி நாற்பத்தி நாலு சீட்ல தான் மூன்று மூன்றா மூன்று அணி அல்லது த்ரீ கார்னர் ஃபைட்டுங்கிற மாதிரி வரும். சீமான் ஐயாலாம் அந்த இடத்துல ஒரு இதுவா சொல்லாதீங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஓட்டு எல்லா தொகுதியிலையும் அவர் வாங்குறதுனால எந்த மாற்றமும் வந்துட போறது இல்லை. இந்த வாட்டி அவர் வாங்கின பத்து பர்சன்ட் என்னோட அபிப்பிராயத்துல என்னோட அபிப்பிராயத்துல அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் நிறைய தொகுதிகளை வாங்கினார் இல்லையா, இதுதான் அவருடைய உச்சபட்சமா இருக்கும். இதை தாண்டி அவர் போறதுக்கு சாத்தியங்கள் வரவே வராது, சாத்தியமே இல்லை. சோ அடுத்ததுல திரும்ப அவர் வந்து அந்த பழையபடி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பத்தாயிரம் ஓட்டு, சிலதுல முப்பதாயிரம் ஓட்டுங்கிற மாதிரி தான் வந்துருவாரு. அப்போ எண்பது சீட் வந்து பிஜேபி கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் பிஜேபியை தாண்டித்தான் ஆட்சி அமைக்க முடியும். அவங்க ரெண்டு பேரும் கூடி ஆஹ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதையும் திமுக செய்யும். அந்த அளவுக்கு இறங்கி ஆஹ் அடிச்சு தூக்கி போடும், அதெல்லாம் முயற்சி பண்ணும். அப்படி இருக்கும் பொழுது கூட்டணி ஆட்சிங்கிறத தவிர்க்க முடியாது, அன்லஸ் திமுக அதிமுக கூட்டணியா வராத பட்சத்துல. அதைத்தான் அண்ணாமலை உங்களுக்கு வெவ்வேறு விதமா சொல்றாரு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.